கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
குருவிடம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு பாவாடை கட்டினோம், ஜெட்டி போடாமல். ஆமாம், வந்த உடனே தலைகீழ நடக்கணும். குரு கிட்ட எப்படி நடந்துக்கணும் என்ன? எப்போதுமே சாதாரணமாக கரெக்டாக நடந்துருந்தேன்னா என்ன? ஏன்னா குரு வந்து சிம்ரானை வந்து தலைகீழ தொங்க விட்டு பின்னு குத்தி வச்சிருந்த பார்த்துட்டாரா, அதனால குருக்கு ஒரே ஏக்கம், யாருன்னா பாவாடை கட்டின்னு ஜெட்டி போடாமல் வருவாங்களான்ட்டு. சரி, அப்படிலாம் திட்டமிடவே கூடாது. நீங்கள் ம மனப்பூர்வமாக நீங்கள் யாரோ எப்படியோ அப்படியே வாழ்கிற ஒரு இடம் எதுன்னா குருக்கு முன்னாடி மட்டும்தான். வேற எவங்கிட்ட போய் நீ அப்படியே நந்தினா ஒத்துக்க மாட்டான். உன்னை திருத்துறன்ற பேரில் உன்னை மாற்றிடுவான், உன்னை சீரழிச்சிடுவான், உன்னை வாழ விட மாட்டான். என்கிட்ட வந்து பாரு, உன்னை வாழ வைப்பேன், நீ நீயாவே இருன்னுவேன். நீ எந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் எங்கே என்ன தப்பு பண்ணுறன்னு மட்டும்தான் நான் சொல்லிக் கொடுப்பேன், உன்னை மாற்றவே மாட்டேன். நீயாக தான் மாறிப்ப, நீயாக புரிஞ்சுன்னு எடுத்துப்ப. ஆனால் நந்துக்கணும்லாம் கிடையாது. நீ ஒழுங்கா நீ எப்படி நடக்கணும் நந்தா தான் நான் என்ன பண்ண முடியும், திருத்த முடியும். எப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு போய் நடிக்க மாட்டேன் நல்லா வந்து அப்படியே குரு சும்மா வாடி நான் என்ன பண்ணுறேன், நீ எப்படி நடந்துன்னு நான் சொல்கிறேன், விட்டு எப்படி நடந்துன்னு சொன்னாக்கா என்ன அது அதுதான் நடிக்க ஆரம்பிச்சிருவேன். ஆமாம் ஐயா உங்க முன்னாடி வந்தால் குறு குரு இருந்துன்னு எவனா சொல்லுவானா, நீ வந்து என் முன்னாடி வந்தோன்னு குறு குரு இருந்துன்னுவேன். எதுக்கு உனக்கு தான் வரவே இல்லையா சொல்கிறேன். அது எங்களுக்கு பார்த்தா தெரியும் குறு குரு இருந்தா கிரு கிரு இருந்தான்ட்டு. அப்படி தானே? சும்மா சொல்லக்கூடாது, புரியுதா? கற்றுக்கவே கூடாது. குருக்கிட்ட வரும்போது உங்கள் இயல்பை காமிச்சாதான் என்னன்னு என்ன பண்ணுவார் அவர், திருத்துவார், மாற்றுவார், போவார். விட்டுட்டு நீ ஏன் நடிக்க ஆரம்பிச்சுன்னா என்ன ஆவ? அது மாதிரிலாம் குருக்கிட்ட போனால் என்ன பண்ணணும், குருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிலாம் கிடையாது. குருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா உனக்கு என்ன தோணுதோ அந்தால பார்த்தா அப்படியே செய்யணும். இங்கே வந்து ஒருத்தன் கேட்டான், ஏன் உன் காலில் ஊணும் அப்படின்னு கேட்டான். வரவும் செஞ்சான். ஆனால் அந்த கேள்வியிலே தான் நிற்கிறான். அதுக்கு பதில் அவன் கவனிக்கவே இல்லை, உள்ளே வாங்கவே இல்லை. வந்தான், இருந்தான், இப்போ கூடவே இருந்தான், போனான், பெருசானா நானும் குரு ஆகிட்டேன்னா ஓடியும் போயிட்டான், காணாமையும் போயிட்டான். அப்போ அந்த கேள்விக்கான பதில் அவனுக்கு புரியல. அப்போ அவன் காலில் உள்ள அவன் காலில் உள்ள ஊணுமா ஏன் ஊணுமான்னு கேட்ட இடத்துலேயே தான் இருக்கிறான். ஆனால் காலில் ஊந்தான், எல்லாம் பண்ணான். அப்போல்லாம் அது நாடகமாக தான் இருந்தது. உண்மையிலேயே காலில் ஊந்துட்டு இருந்தான்னா, சன்னகதி அஞ்சிருந்தான்னா விட்டு போகிறதுக்கான மனசு வராது. அப்போ அவன் அந்த கேள்வியை பதில் அவன் என்ன பண்ணவே இல்லை, எடுத்துக்கவே இல்லை. குரு பதில் சொல்கிறது மட்டும்தான். குருனாவே பதில்.
அதனால் அவன் சொல்கிறது தான் பதில். மதம் இல்லைன்னா இல்லை தான், அவ்வளோதான். அதில் அது புனிதங்குது, இதில் நல்லதுக்குது, அது கேட்டு அதெல்லாம் கிடையாது. நீ தான் நல்லவன், மதம் ஒன்றும் நல்லது இல்லை. மதம் நல்லதாக இருந்தால் அந்த மதத்தில் இருக்கிற எல்லாம் எப்படி இருக்குண்ணா, எந்த மதத்தில் இருந்தாலும், அது இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், பார்சியாக இருக்கட்டும், எந்த கருமனா புத்தனாக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், நல்லவன் மதத்தில் இருக்கிறான்னா மதம் நல்லவன் ஆக்குச்சா? நல்லவன் தான் மதத்தில் இருக்கிறானே தவிர மதம் நல்லவன் ஆக்கவே இல்லவே இல்லை. ஆனால் குரு அப்படி இல்லையே, மதம் கடந்த சிந்தனையாளன் அவன். மத கதைங்களை சொல்கிறேன் நான். இந்து மதத்தில் நல்ல விஷயங்கள்லாம் இருக்கிற கதைங்கள்லாம் சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்துன்றது ஒரு மதமே இல்லை, அது கூட்டம். அதனால் அது என்ன செய்ய முடியாது, சிதைக்கவும் முடியாது. ஆனால் சனாதானமாக அது இயல்பாக சாதாரணமாக தான் தோன்றியே வந்துச்சு, அது ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு கல் மண் மாதிரி. அது கல் எப்படி இயற்கையாக உருவாச்சோ, மண் எப்படி இயற்கையாக உருவாச்சோ, ஆறு எப்படி இயற்கையாக உருவாச்சோ, தண்ணி எப்படி இயற்கையாக உருவாச்சோ, அது பஞ்சபூதங்களை கொண்டு உருவாக்கப்பட்டது. அது ஒருத்தன் கடவுள் இல்லைன்னே சொல்ல முடியும்னா அது இந்து மதத்தில் மட்டும்தான் சாத்தியம். வேற எங்கேயும் போய் சொல்ல முடியாது. எந்த நிறுவனரையும் இல்லைன்ட்டேன்னா நீ அந்த மதத்தில் இருக்க மாட்டே. மத நிறுவனரை என்னால் எதிர்க்கவே முடியாது, கேள்வியே கேட்கக்கூடாது. அவர் என்ன பண்ணியிருந்தாலும் அதான் சரி. நம்மெல்லாம் அந்த அது அவர் அவரோட அறிவை எட்டி பார்க்கறதுக்கு கூட தகுதி இல்லைன்னு இங்கே நீங்கள் சிவனையே என்ன பண்ணலாம், எட்டி ஒதிப்பான். சிவனை கீழே போட்டு மேலே ஒரு பொம்பளை மேலே நின்று டான்ஸ் வர ஆடி காட்டுவா. இதெல்லாம் எங்கே மட்டும்தான் சாத்தியம்? இங்கே தான். நீ புனிதம்னு சொன்ன நீங்கள் ஒரு மனுஷனை கொண்டாடுவான், வேற எங்கே போனாலும் ஒரே மனுஷனை கொண்டாடி நிற்பான். நீ கொண்டாட்டதுக்குரியவனா மாறவே முடியாது. அதனால் இந்து மதத்தில் மட்டும்தான் ஜாதியெல்லாம் இருக்குதுன்றதெல்லாம் ரெண்டாவது கதை. ஆனால் இங்கே மட்டும்தான் குரு உருவாக முடியும், வேற எங்கேயும் குரு கூட உருவ முடியாது. ஒரு குரு வேற எந்த மதத்துலையும் உருவாகவே முடியாது. அப்போ குருக்கிட்ட அப்படின்னு வந்துக்கணும் அப்படின்னு கேட்டேன்னாக்கா வேற எங்கே எந்த மதத்துலையும் நீ பின்பற்றவே கூடாது. இந்து மதத்தை பின்பற்றினா பரவாயில்ல. ஏன் திருத்தி பேர் கதை சொல்லுவார், கிருஷ்ண மாதிரி வாழாத ராமனை மாதிரி இருன்றுவார். ராமன் மாதிரி வரவனை கிருஷ்ண மாதிரி இருன்றுவார். இப்போ நீ இவனும் இவனும் பார்த்து மாற்றி என்ன சொல்லு, எனக்கு மட்டும் வேறு மாதிரி சொல்கிற, அவனுக்கு மட்டும் இப்படி சொல்கிற. இல்லைடா அவனுக்கு வேற, நீ வேற, அவன் புல்லாங்குழல் வச்சுங்கிறான், அதனால் அவன் கிருஷ்ணன். ஆமாம், உங்ககிட்ட எதுவுமே இல்லை, அம்பே வந்து சும்மா உடச்சிட்ட, ஆமாம் இருந்த அம்பே உடச்சிட்டு பேருக்கு உனக்கு என்ன ஆகாது, கிருஷ்ணா இருக்கிற தகுதி உனக்கு இல்லை, நீ ராமனா இருன்னு. இப்போ குருக்கிட்ட எப்படின்னு வந்துடணும்னா, இப்போ நீ ராம மாதிரியே வேஷம் போட்டு வந்துட்டேன்னா என்ன ஆகுவேன்? ஆ கிருஷ்ண மாதிரி வேஷம் போட்டு வந்துன்னா புல்லாங்குழல் எடுத்து ஒலிக்கு வச்சுட்டு எனக்கு புல்லாங்குழல் இல்லை இல்லைன்னா ராமனா இருன்னாக்கா குழப்பமாயிடும். அதனால உங்ககிட்ட புல்லாங்குழலுக்குதா இல்லையா, வில்லம்பு வச்சுக்கிறியா, அதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் என்ன பண்ண முடியும். அதை விட்டு விட்டு நான் வரும்போதே மேக்கப் பண்ண வந்தேன்னா ஆவேன் நான் முடியாது. ஏமாத்துறது தந்திரங்கள்லாம் கையாண்டியானா சாத்தியம் இல்லை. மதவாதியாக இருந்தால் வராத என்கிட்ட. நீ மதவாதியாக இருந்தால் என்ன பண்ணாத, வராத. எக்ஸப்ட் இந்து மதம் மட்டும். ஏன்னாக்கா உன்னை அடிச்சாலும் கூட்டினாலும் நீ எதுவும் போய் யாருக்கிட்டையும் போய் கும்பலாக சேர்த்தாலும் வரமாட்டாங்க. ராமரை திட்டுறாருங்கன்னு சொல்லி பாறேன், ராமர் தானே திட்டினார், உன்னை திட்டினார் போடானுவான். மற்ற மதத்தில் எதனா நிறுவனர் திட்டிருந்தேன்னு வச்சுங்களா, நம்ம நிறுவனரியா நம்ம நிறுவனரியா திட்டான் தான் ஆல்மா ஓடியாருவானுங்க. அவன் அவன் என்ன என்ன ஆமா என்ன அர்த்தம் புரியுதா பாரு, புரியலனா விட்டுன்றேன் நான். அதுக்கு மீனிங் இன்னும் நிக்குதானா? ம் மற்றவங்கள மற்றவங்களெல்லாம் சொன்ன இந்து மதத்தில் கிருஷ்ணனை திட்டு என்ன இல்லைன்னுவான், ராமரை திட்டு என்ன இல்லைன்னுவான், யாரை வேணா திட்டு நீ. ஆமாம், சிவனை கூட அவனே பாட்டு எழுதி வச்சுக்கிறான் பைத்தியக்காரன்ட்டு, பித்தா அப்படின்ட்டு. வேற யாருன்னா அது மாதிரி தில்லு தானே பேர். வேற எதனா மதத்தில் அந்த மாதிரி ஒரு தில்லா இருக்குதான்னு பாரு, இருக்கே இருக்காது. விமர்சனம் பண்ண முடியுமா பாரு வேற எந்த மதத்தையானா? தலை இருக்காது உனக்கு. ம் உனக்கெல்லாம் மூளைக்கு தானே கேட்பான். ம் இங்கிருந்து கேட்கலாம், ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நம்ம வந்து காந்தாரிக்கு எப்படி போந்தது, ஏன் இப்படி கண்ணை கட்டியிருந்தா கேட்கவே மாட்டோம். ஏன் காந்தாரி எப்படி தான் எனக்குன்னா வந்தது? ஆமாம்மா, எப்படி அஞ்சு பேரும் இந்த பொம்பளை பத்தா கேட்டோம் நம்ம. டர்னு போட்டுன்னு பத்துந்துக்கிறான்னா ஆளுக்கு ஒரு புள்ள வர பத்துந்துக்கிறாலே எத்தனை வருஷம் வந்தாங்க கேட்டான். கேட்கவே மாட்டேன், ஏன் அவசியமே இல்லை. அது கதை எனக்குன்னா வந்து எப்படியோ பாஞ்சாலி ஒரு கோயில்பா தேங்காய் வடி பூ விட்டு அவங்ககிட்ட பத்து ரூபா கொடு, உன் ஆட்டு கொடுப்பா, எத்தனை வா தீ பூசிக்கோ, அவங்க தான் உன் பேச்சுக்கே இடம் கிடையாது. என்னத்துக்கே லட்டு கொடுத்தாங்க, அதில் அதுக்கு இது இதுக்கு இது ஏதோ வேணா அதுக்கு லட்டுடா. ஆ அதில் உணர்த்தி வந்து சொல்லுவான், நாங்கள் அந்த மாதிரி லட்டே சாப்பிட்டதில்ல, எவாவாவோ கை வைக்கிறா அப்படின்னுவா. ம் எங்கே தான் இதெல்லாம் சாத்தியம்? இங்கே தான், இங்கே தான். வேற எங்கன்னா அம்மா அவரே வந்து சொல்லுவோம், நாங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். பைத்தியக்காரங்களாம் இப்படி தான் இருப்பானுங்க. அறிவு வளர்ச்சி வந்துச்சுன்னா பேசிப்போம். இப்போ அறிவு வந்துச்சுன்னா ஏம்மா கொஞ்சம் டை கொஞ்சம் போடக்கூடாதா, பூசக்கூடாதா அப்படின்னு அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இல்லை சீதை கூட இப்படி தான் இருந்தாங்க, அப்புறம் சரிம்மா நீ சீதை மாதிரி நம்ம இங்கே அது மாதிரி சௌகரியங்குது. அங்கே அப்படி கிடையாது. நிறுவன மதங்களில் இந்த வாய்ப்பே இல்லை. அதனால் குரு கிட்ட எப்படி நடந்தணும்னா, நீங்கள் பிற மதங்களை சார்ந்தவராக இருந்தால், இந்து கடந்து வேறு மதங்களாக இருந்தால் என்ன மாதிரி ஆள்லாம் உங்களுக்கு ஆபத்தானவங்க தான். ஆமாம், ஆல்மா கொஞ்சம் பீ வச்சுட்ட, கொஞ்சம் மூத்திரம் வச்சுட்ட, கொஞ்சம் தண்ணி ஊற்றுனேன்னு இதெல்லாம் சொல்லுவேன் நீ. ஆனால் இந்த மதத்தில் என்ன இல்லை, ஆமாம் நல்லா திட்டிட்டு செஞ்சிரும், மறுநாள் நல்லா நான் பா நான் வர பாட்டெலாம் பாடுவேன், கற்பகமே கற்பகமே. நேற்று தான் கற்பகத்தை திட்டியிருப்பேன். ம் ஆமாம், உன்னத்தன் வீடு போட்டு கேட்பான், அன்றைக்கி திட்டினேன் இன்னைக்கு சரின்ற, ஆமாம் அன்றைக்கி சுவாசி கதைன்னு இன்னைக்கு சுவாசின்ற, அன்னைக்கு அப்படின்னே இன்னைக்கு இப்படின்ற அப்படின்னுவான். டேய் அது வேற இது வேற, இது அதுக்கானது இது இதுக்கானதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ண முடியும்? இங்கே அங்கெல்லாம் ஒரு முறை நீ அவரை தப்புன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்க, அங்கேயே வச்சுன்னு இருப்பான். ஜான் ஜெபராஜ் மூணாவது பொண்டாட்டி வச்சுனாரு, சி ரெண்டாவது பொண்டாட்டி வச்சுனாரு. யார் ஜானு யார் ஜெபராஜ்னு நமக்கு தெரியாது. அம்மா அவர் கேரளாக்காருக்கு போயிட்டாரு, அவர் ஊழியம் வந்து தப்பாக போயிடுச்சு அப்படின்னு ஒருத்தன் பேசின்னு இருப்பான். அப்போ கூட ஒரு நிறுவனரை பேச மாட்டான். ஏன் நம்ம அப்படி கிடையாது. சிவசங்கர் பாபா ஏன் இது மாதிரி பண்ணார்? அவர் படித்தது கிருஷ்ணலீலை, அதனால் அப்படித்தான் இருப்பார். நம்ம அங்கே அது மாதிரி சொல்ல முடியுமா பாரு? நிறுவனரே அப்படித்தான் ஒரு வேலைக்கார பொம்பளை வச்சிருந்தாருன்னு சொன்னால் ஒத்துப்பாங்க? ஒத்துக்கவே மாட்டாங்க. நிறுவனர் நீ எந்த காலத்து கூட டச் பண்ணவே கூடாது. இங்கே நேராக யாரை திட்டலாம் நீங்கள்?
கடவுளே திட்டலாம். ஏன்டா என்னை இது மாதிரி பச்சை படிக்கிறப்போ என்ன நினச்சேன்னு வரான். இது மாதிரிலாம் எங்கே தான் சொல்ல முடியும்? பாட்டு எழுதுவான். ஆமாம், அர்த்தமுள்ள இந்து மதம்னு, அர்த்தம் இல்லாத இந்து மதம்னா அவனே தான் சொல்லுவான். கடவுள் ஏன் கல்லானார் இப்படிலாம் வர பாட்டு எழுத முடியும். மற்ற இடத்துல போய் எதனா சொல்லி பாருங்க. வேற எதனா ஒரு தப்பான ஒரு பாட்டு எங்கன்னா சொல்லேன், வேற நிறுவனர்களை திட்டுற மாதிரி ஒரு பாட்டு எதனா இருந்தால் சொல்லாம் பார்க்கலாம். முடியவே முடியாது, கஷ்டம். நம்மள் ஏன்னா கூட அது எங்கள் பாட்டு இல்லைன்றுவான். ம் ம் நீ சொல்லு காதலா முதல் வரியை பற்றி சொல்லக்கூடாது நம்ம. நீ சொல்லு காதலான்னு ஒரு பாட்டில் ஒரு வரி வரும். அந்த பாட்டில் ஃபஸ்ட்டு பாட்டு ஃபஸ்ட்டு வரி ஒரு மாதிரி இருக்கும். ஆமாம், அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, தப்பாக போயிடும். அது என்னுடைய வாய் மலர்ந்து சொல்லிட்டா இன்னும் மோசமாக போயிடும். புரிஞ்சிச்சா? புரியலனாலும் விட்டுருங்க, தப்பு கிடையாது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.